நண்பர்களே, நான் இப்போ வந்து பஞ்ச பரதேசி மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறேன். இதுக்கு காரணம் என்ன? என்னுடைய சினிமா ஆசையினால தான் இதுக்குள்ளே வந்தேன். எல்லாம் வந்து யாரையுமே நம்பக்கூடாது. நம்பினா இப்படி தான் வந்து மூலையில் உட்காரணும். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, டேரக்டர் செல்லவுக்கு தான் இந்த பதிவு. இன்னும் நீங்கள் அந்த manjal veeran படத்தை வந்து அவங்க ஹீரோ இவங்க ஹீரோ அவங்க ஹீரோ அப்படி இப்படின்னு எத்தனை டைம் வந்து நீங்கள் அதை வந்து உருட்டிக்கிட்டே இருப்பீங்க சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ttf vaasanக்கு ஆசையை காமிச்சிங்க, ரெண்டாவது எனக்கு காமிச்சிங்க, மூணாவது கூல் சுரேஷுக்கு காமிச்சிங்க. இதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஆனால் பட்டு உங்களை நினச்சா எனக்கு கவலையாக இருக்குது. படம் ஓடுதோ ஓடலையோ, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு அவங்க ஹீரோ இவங்க ஹீரோ அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப்பில் வந்து புரளை கிளப்பிட்டுருப்பீங்க டேரக்டர் செல்லா சார். அப்போ வந்து இப்படியே புரளை கிளப்பிட்டு போனால் அந்த மஞ்சள் வீரனுக்கு டிங் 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 டிங்கா. சை, என்னடா வாழ்க்கை இது. வாழ்க்கையே கொஞ்ச காலம்தான். அது மாதிரி ஒருத்தருக்காவது உண்மையாக இருக்குது செல்லா சார். நான் ஏன் இப்படி பேசுகிறேன்னு உங்களுக்கே தெரியும். நான் சினிமா ஆசை பிடிச்சவன். உங்களை நம்பி வந்தேன். என்னை கழட்டி விட்டீங்க, டிடிஎஃப்பி கழட்டி விட்டீங்க, கூல் சுரேஷு கழட்டி விட்டீங்க. ஆ, நீங்கள் வாழ்க்கையில் அந்த படத்தை எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா சொல்லுங்கள். ஷோ, என்னத்த சொல்லப்பா, லோல் பட்ட படம் இருக்குது. சை.